விசுவாசமும் துரோகமும். விசுவாசம், ஒரு பணியாள் தன் தலைவனுக்கு காட்ட வேண்டியது விசுவாசம். ஒரு பக்தன் கடவுளுக்கு காட்ட வேண்டியது விசுவாசம். தம்பதியர் ஒருவருக்கொருவர் காட்டிக்கொள்ள வேண்டியது விசுவாசம். அதுவே துரோகம் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். விசுவாசம் இல்லாத பொழுது, அன்பு இல்லாத பொழுது, ஒருவர் மீது நம்பிக்கை இல்லாத பொழுதுதான் துரோக மனப்பான்மை ஏற்படும். யார் ஒருவர் துரோக மனப்பான்மையோடு இருக்கிறாரோ நிச்சயமாக அங்கு முதலில் வந்து நிற்பது எது தெரியுமா? அவரின் ஆழ்ந்த சுயநலம். தனக்காக எதை வேண்டுமானாலும் பலிகடா ஆக்கக்கூடிய ஒருவர் தான் சுயநலக்காரர். அப்பேற்பட்ட சுயநலக்காரர் மட்டுமே துரோகியாக வாழ முடியும். இந்த சிந்தனையை வைத்து இன்றைய முதல் வாசகத்திற்குள் செல்லும் பொழுது அங்கு ஒரு விசுவாசியையும் துரோகியையும் கடவுள் நம் கண் முன்பாக கொண்டு வந்து காட்டுகிறார். யார் அந்த விசுவாசி? உரியா என்பவர் தான். இவர் யாருக்கு விசுவாசமாக இருந்தார் தெரியுமா? தன் தலைவனாகிய தாவீதுக்கு விசுவாசமாக இருந்தார். எதுவரை விசுவாசமாக இருந்தார்? அவர் ப- போருக்கு சென்று ப- போர் புரி என்று சொல்லும் பொழுது அதற்கும் விசுவாசமாகத்தான் இருந்தார். அவர் மனைவியோடு சேர்ந்து தாவீது பாவம் செய்து விட்டார் என்ற போதும் கூட தன் தலைவனுக்கு விசுவாசியாகத்தான் இருந்தார். அவர் கையிலேயே, உரியாவின் கையிலேயே ஒரு கடிதத்தை கொடுத்து உரியாவை கொல் என்று ஒரு படைத்தலைவனுக்கு கடிதம் எழு எழுதி அனுப்பும் போதும் கூட என் தலைவன் தானே என்னை சாகச் சொல்கிறான் என்று சொல்லி அப்பொழுதும் விசுவாசியாக இருந்தார். அப்படி என்றால் உரியா எந்த அளவிற்கு தாவீதிற்கு விசுவாசியாக இருந்தார் பாருங்கள். அதுவே துரோகி யார்? வேறு யாரும் அல்ல, தாவீதே தான். எவ்வளவு பெரிய துரோகத்தை ஒரு நூறு சதவீத விசுவாசிக்கு செய்து விட்டார். அவர் தன் அவரது மனைவியை தன் மனைவி ஆக்கி கொண்டார். அது மட்டுமல்ல, ஆக்கி கொண்டதோடு மட்டுமல்ல, அந்த தவறை மறைப்பதற்காக பல்வேறு காரியங்களிலும் ஈடுபடுகின்றார். அது மட்டுமல்ல, இறுதியில் கொலையும் செய்து விடுகின்றார். அப்படி என்றால் விசுவாசி என்ற ஸ்தானத்திலிருந்து ஒருபோதும் உரியா விலகவே இல்லை. ஆனால் விசுவாசம் காட்டியவனுக்கு எவ்வளவு பெரிய விசுவாசியாக தாவீது இருந்திருக்க வேண்டும். துரோகம் அல்லவா செய்தார்? இப்பொழுது நமது வாழ்விற்கு வருவோம். நம் வாழ்க்கையில் நாம் விசுவாசியாக இருக்கிறோமா, துரோகியாக இருக்கிறோமா? யோசித்து பார்ப்போம்.